ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கதம்ப சட்னி. எப்பயுமே தேங்காய் சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு போர் அடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சட்னி செஞ்சு பாருங்கள். இன்னும் ரெண்டு தோசை எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கதம்ப சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது ரெண்டையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பெல்லாம் கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வரட்டும். இப்போ இந்த பருப்பு கூட ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய், மூணு பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸில் கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு தக்காளி, இது எல்லாத்தையும் போட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு தக்காளி எல்லாம் வதங்கி வரும்போது இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா ஒரு அரை கப் அளவுக்கு கொத்தமல்லி, இது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா, இதெல்லாமே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வந்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டானதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாம் சேர்த்துக்கோங்க. கதம்ப சட்னின்றது வந்து எல்லாமே கலந்து நம்ம செய்யக்கூடிய சட்னிங்க. அதாவது உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தக்காளி சட்னிக்கு போடுற பொருட்கள், அதே மாதிரி நம்ம வந்து கொத்தமல்லி சட்னி இதெல்லாம் செஞ்சால் என்னென்ன போடுவோமோ அது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து செய்யக்கூடிய சட்னி தான் வந்து கதம்ப சட்னி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் புதினாவோட வாசனையோட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா கொஞ்சம் சூடாக ஆறி வரட்டும். கொஞ்சம் நல்லா சூடாக ஆறி வந்ததும் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இப்போ நல்லாவே சூடாக ஆறிடுச்சு. இது இந்தளவுக்கு நல்லா சூடு ஆறினதும் இது ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அதே வாணலிலேயே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இப்போ ஒரு பருப்பு நல்லா வறுபட்டு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை அதில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு அந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான டேஸ்டியான கதம்ப சட்னி ரெடி ஆயிருச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, ஆப்பம் இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபியாக இருக்கும். இது எண்ணெய் சூடாகி இதை வந்து கொதிக்க வைக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. எண்ணெய் சூடானதும் பருப்பெல்லாம் போட்டு உடனே அந்த அரைச்ச சட்னியும் போட்டு ஒரு நிமிஷம் அப்படி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஒரு கலரே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இன்றைக்கி நான் தோசையோட சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த கதம்ப சட்னி வந்து ரொம்ப கெட்டியாக சாப்பிட்றத விட கொஞ்சம் இந்த பதத்தில் நீங்கள் வந்து எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.